நாய்க்குட்டி பிறந்த 8 வாரம் வரைக்கும் தன் அம்மாவோடையும் மற்ற குட்டிகளோடையும் இருப்பது ரொம்பவே அவசியமானது. பிறந்த 8 வாரத்துக்கு அம்மாவோட தாய்ப்பால் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அம்மா குட்டிகளை நெறிப்படுத்தும், நிறைய வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தரும். அவங்க படுக்கிற இடத்துல, சாப்பிடக்கூடிய இடத்துல, சிறுநீர் மலம் கழித்தலை தவிர்த்து எப்படி தள்ளி போகணுங்கிறதையும் அம்மா தான் கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி மற்ற குட்டிகளோடு விளையாடும் பொழுது பைட் இன்ஹிபிஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ கடிச்சா வலிக்கும், எவ்வளோ அழுத்தினா வலிக்கும்ன்றதை குட்டிகள் அப்போ தான் கற்றுக்கும். இப்போ மனுஷங்களோடு விளையாடும் பொழுது எவ்வளோ அழுத்தினா இவங்களுக்கு வலிக்கும் அப்படின்ட்டு செல்லமான விளையாட்டும் போது கூட அவங்க பார்த்தீங்கன்னா அழுத்தி நம்மளை கடிக்க மாட்டாங்க. அதை கற்றுக்கிறதெல்லாம் அந்த முதல் 8 வாரத்தில் தான். அந்த நேரத்தில் குட்டி தன் அம்மாவோடையும் மற்ற குட்டிகளோடையும் வளர்வது தான் சரியானது.
வரேன் வரேன் வரேன், ரெண்டு பேரும் போடு போடு.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப்.